தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸையும் இயேசுநாதரையும் இதுக்கு மேல கேவலமே படுத்த முடியாது. இந்த பேராயர், ஆயர், போதகர்கள், கன்னியாஸ்திரிகள், பாதிரிமார்கள் என்ன செய்ய போறீங்க? இங்கிட்டவ தற்குறிகளின் தளபதி விஜய், இந்த பக்கம் உதயநிதி, ரெண்டு பேருமே இயேசுநாதரை வச்சு செஞ்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த பக்கம் தாவேக்காவினுடைய கிறிஸ்துமஸ் விழா எப்பயும் போலதான். ஐயா வந்து அது வெள்ள நிவாரண நிதியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஏன் செத்து போனவங்கள அந்த குடும்பத்தை கூட கூட்டிட்டு வந்து வச்சுதான் அவர் ஒப்பாரி வைப்பாரு. அது வழக்கம் போலதான். அதே மாதிரிதான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு கிறிஸ்துமஸ் விழா நடத்துறாரு. அந்த கிறிஸ்துமஸ் விழால ஆற்காடு நவாப் முகமது அலி வச்சு செஞ்சுட்டு போயிருக்காப்புல விஜய. அருமையான மேட்ரு. ஆனா என்னன்னா அவர் பொய் தான் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனாலும் இந்த மேடையில அதை பேசுனது வந்து தவறா போயிருச்சு. அதுக்காக அவர் திமுகவை புகழும் தள்ளியிருக்காப்புல. எங்க தளபதி இருக்கக்கூடிய கூட்டத்துல அவரை மேடையில உட்கார வச்சுக்கிட்டேன். தளபதி என்ன சொல்றாரு, தற்குறிகளின் தளபதி, மோதலே போட்டியே யாருக்கு யாருக்குன்னா டிவி கேக்கும் டிஎம் கேக்குன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இவர் நவாப் முகமது என்ன பண்ணிட்டாரு, வந்து உட்காந்து திமுகவை புகழும் தள்ளிட்டு போயிட்டார். மத நல்லிணக்கம்னாலே தமிழ்நாடு தான்யா, பொருளாதார வளர்ச்சியில மேம்பட்டுருச்சியா தமிழ்நாடு. அது ஒருபடி ஏறி போய் குழந்தைகளின் பாதுகாப்பு தமிழ்நாட்டுல சூப்பரா இருக்குன்ட்டாப்ல. இப்ப கூட நாலு நாளைக்கு முன்னால அரசு பள்ளிக்கூடத்துல செவரு இடிஞ்சு விழுந்து ஒரு பையன் செத்து போயிட்டான். அதுக்கு முன்னால விக்கிரவாண்டியில செப்டிக் டேங்குக்குள்ள ஒரு குழந்தை விழுந்து செத்து போச்சு பள்ளிக்கூடத்துல. அதுக்கு முன்னால சிங்கமுனேரியில ஒரு பையனை வாகனத்துல உள்ள வச்சு கூட்டிகிட்டே போயிட்டாங்க பள்ளிக்கூடத்துல, அதுவும் செத்து போச்சு. இது குழந்தைகளின் பாதுகாப்பா தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் தாண்டி பெண்களின் பாதுகாப்புல தமிழ்நாடு பயங்கரமா இருக்குப்பா, சூப்பரா இருக்குப்பா அப்படின்ட்டாப்ல. எதுல ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி அருமையா அவர் சொல்றாப்ல, குழந்தைகளின் பாதுகாப்பு பெண்களின் பாதுகாப்புல சூப்பரா சூப்பர். அப்புறம் ஈசிஆர் ரோட்ல ஒரு குடும்பத்தை நள்ளிரவுல குறுக்க பூந்து ஒரு திமுக வண்டி நின்னுச்சு பாருங்க மறிச்சு, அதுவெல்லாம் வந்து பெண்களின் உச்சபட்ச பாதுகாப்பு. அதுல குழந்தைங்க தான் இருந்துச்சு, பெண்ணும் தான் இருந்தாங்க, ரெண்டு பேரையும் சேர்த்து தான் மிரட்டியிருக்கான். அது குழந்தைகளின் பாதுகாப்பு, பெண்களின் பாதுகாப்பு. இது சொன்னதெல்லாம் பொய்யினாலும் அவர் சொன்ன மேடை இருக்கு பாருங்க. ஆனா இதை விட சிறப்பு என்ன தெரியுமா, இந்த தற்கொலை புறம் கைதட்டுது. அதுக்கு தற்கொலை புறம் கைதட்டுது. அங்க தம்பி தளபதி, தற்கொலையின் தளபதி உட்கார்ந்து இருக்காப்புல, அவருக்கு புரிஞ்சிச்சா இல்லையானே தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச அவருக்கு புரியலன்னு தான் தோணுது. ஏய், நமக்கு தான் அவன் வேட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த நவாப் முகமது அலி அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியல. குண்டக மடக்க அடிச்சு விட்டு போயிட்டாப்ல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும் வைங்க. அது முடிச்ச உடனே கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்ல நம்மால் வர்றாப்ல, விஜய் வர்றாப்ல. வந்து நின்றுட்டு எப்பயும் போல அதுதானே இதுதானே மாம்பழம் தானே மஞ்சள் தானே அப்படின்னு பேசுற மாதிரி தாயன்பு கொண்ட மண்ணு தானே அப்படின்னு பேசுறாப்ல. தாயன்பு கொண்ட மண்ணு தான், யாரு இல்லைன்னு சொல்லல. உங்க தாய் எங்க? இதா அந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிற கன்னியாஸ்திரி கேட்பாங்களா? பாதிரியார் கேட்பாரா? போதகர் கேட்பாரா? அந்த கிறிஸ்துவ மத தலைவர்கள் கேட்பாங்களா? நான் விஜய்கிட்ட கேட்கல, நான் தற்குறிகள்கிட்ட கேட்கல, நான் அந்த மேடையிலே அமர்ந்த கிறிஸ்துவ மத தலைவர்கள் இடத்துல கேட்கிறேன்.
இவருடைய தாய் எங்க தெரியுமா உங்களுக்கு? இவருடைய குழந்தைகள் எங்க? இவர் கிறிஸ்துமஸுக்கு கேக்கு வெட்டி பத்து பதினஞ்சு குழந்தைகளோட படம் எடுத்து அரசியல் விளம்பரப்படுத்துறாரு. இவருடைய குழந்தைகள் எங்க கேட்பீங்களா நீங்க? இதுதான் கிறிஸ்தவம் உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க சொல்லி இயேசுநாதர் சொல்லியிருக்காரா? திருக்குடும்பம்ங்கிறீங்க, அவருடைய குடும்பம் எங்கன்னு கேட்டீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா ஏதோ ஒரு மேடை, ஒரு பிரபலமான மேடை, அங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, போய் உட்காந்துடணும். உன் தாய் எங்க, உன் குழந்தை எங்கன்ற ஒரு கேள்வி எடுத்து வைக்க முடிஞ்சிச்சா? அது என்ன சொல்றாப்புல, மதச்சார்பற்ற. யார் மதச்சார்பற்ற? நீ நிக்கிற இடம் எது? கிறிஸ்துவர்களா நிக்கிற. நோன்பு கஞ்சி குடிக்க எங்க போற? இஸ்லாமியர்கிட்ட போற. இது மதச்சார்பற்றதா? இதற்கு பேர் மதச்சார்பற்றது. மதச்சார்பற்றதுன்னு சொல்றதுக்கு பாரதிய ஜனதாவுக்கு அருகதை கிடையாது, உங்களுக்கு அருகதை கிடையாது, திமுகவுக்கு கிடையாது. ஏன்னா இந்த பக்கம் கிறிஸ்தவனையும் இஸ்லாமியரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க, அதுக்கு பேர் மதச்சார்பற்றதா? ரெண்டு பேருமே, அங்கிட்டு பாஜகவும் சரி, இங்கிட்டு திராவிடமும் சரி, ரெண்டு பேருக்குமே அதை சொல்ல அருகதை கிடையாது. இப்ப எடுத்துக்கோங்க, தவெக அவங்களுடைய மகளிர் பாசறையுடைய நிர்வாகி பிரேமா என்ற பிரியா, அவருடைய கணவர் சந்திரன், இந்த பிரியாவுடைய தம்பி சேட்டு, மூணு பேரும் சேர்ந்து காரில் வச்சு கஞ்சா விற்கிறதா வியாபாரமே, தொழிலே. அதுவும் எப்படி தெரியுமா, பள்ளி மாணவர்களை குறி வச்சுதான் இன்னைக்கு மாட்டியிருக்காங்க. மக்கள் பூரா திரண்டு இன்னைக்கு போய் காவல்துறையிட்ட கேட்டா அவங்க எப்படி அதை எப்படி தடுப்பாங்க? அதுல இந்த கஞ்சா மேட்டர்ல எல்லா பேரும் ஒன்னா இருப்பாங்க. ஏன்னா வியாபாரம் ஆனதானே இவனுக்கு காசு போகும். அதுல தாவேக்காவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எல்லா பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இப்ப போட்டி நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தற்கொலைகளின் தளபதி விஜய் சொல்லுவாங்க அடிக்கடி, போட்டியே டிவி கேவா டிஎம்கேவா? ஆமா, எதுல தெரியுமா? இந்த கஞ்சா விற்கிறதுல, பாலியல் வன்கொடுமை செய்யறதுல, இதுலதான் போட்டி இவங்களுக்கு. அவர் சரியா தான் சொல்றாப்புல, இதுலதான் போட்டி. அப்ப எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இவன் திரும்ப திரும்ப இந்த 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 ஆன்மீகத்தை வச்சு அரசியலை பண்ணிக்கிட்டு இந்த சிறுபான்மை வாக்குகளுக்காக நோம்பு கஞ்சி குடிக்கிறது, கேட்க வெட்டி திங்கிறது, இது எத்தனை நாளைக்குடா பண்ணுவீங்க? இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த பக்கம் சகிக்கவே முடியலங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அதுக்கான ஒரு செய்தி என்ன கொடுக்குறாரு, கிறிஸ்துவ கொள்கைகளும் திமுகவின் கொள்கைகளும் ஒன்னா. எப்படி பாத்துக்கோங்க, திமுகவின் கொள்கை கொள்ளையடிக்கிறது, காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் எல்லாத்தையும் சுரண்டி திங்கிறது, மணலள்ளி திங்கி விற்கிறது, கல்லை வெட்டி தின்னு விற்கிறது, கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, எல்லா வேலையும் செய்வான். இவன் கொள்கையும் திமுகவின் இந்த கொள்கையும் கிறிஸ்தவர்களின் கொள்கையும் ஒண்ணுங்கிறாப்ப. அதை கூட ஏத்துக்கலாம், என்னத்தையோ நான் பேசுறதுக்காக பேசுறப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம். கடைசியில் என்ன தெரியுமா சொல்றாப்புல உதயநிதி, இயேசுநாதரும் பெரியாரும் ஒன்னா, இயேசுநாதரும் அண்ணாவும் ஒன்னா, இயேசுநாதரும் கருணாநிதியும் ஒன்னா. எப்படி இருக்கு? மனிதநேயம் சமத்துவமும் கிறிஸ்துவத்திலையும் இருக்கு, திமுக இருக்கு. கிறிஸ்துவத்தில இருக்கு, திமுக இருக்கா? மனிதநேயமும் சமத்துவமும் திமுக குள்ள இருக்கு. அப்படியா?
பெரியார் இயேசு ஒண்ணுட்டியப்பா, அவர் என்ன பண்றது? கிறிஸ்தவன் எல்லாம் தூக்கு மாட்டிட்டு சாக வேண்டியதான். ஏன்னா பேசாம தான் இருக்கேன் எல்லா பேரும், பூரா பேரும் பேசாம இருக்கேன், ஒருத்தன் எதிர்த்து கேட்கல. ஆனா இதே இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தப்போ ஒரு விழா நடக்குது. அதுல மேரி மாதாவோடு ஒப்பிட்டு ஒரு விளம்பரப்படுத்திட்டாங்க. கிறிஸ்தவ முறை கொந்தளிச்சிட்டான். அந்த கிறிஸ்தவன் இப்ப எங்கன்னு தான் நம்ம கேள்வி. அந்த கிறிஸ்தவன் எங்க? ஏடா இயேசுநாதரும் பெரியாரும் ஒண்ணா? பெரியாரு தன் மனைவியை வந்து தன் நண்பர்கள்ட்ட சொல்றாரு, இந்த கோயிலுக்கு புதுசா ஒரு ஐட்டம் வந்திருக்குது, அவர்கிட்ட எவ்வளவு ரேட்டுன்னு பேசிட்டு வாங்கடான்னு சொன்ன அந்த பெரியாரும் இயேசுநாதரும் ஒண்ணா? மகளாக வளர்க்கப்பட்ட ஒருத்திய திருமணம் செஞ்சு கொண்டார் மனைவியாக, அவரும் இயேசுநாதர் ஒண்ணா? அண்ணாதுரை மூக்குப்பொடி போட்டார், இயேசுநாதர் மூக்குப்பொடி போட்டாரா? ஒன்னா? கருணாநிதிக்கு மூணு கொண்டாட்டி, இயேசுநாதருக்கு மூணு கொண்டாட்டியா? இயேசுநாதன் கருணாநிதி ஒன்னா? ஏடா ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு ஆள் கிடைக்கலையா? போயிட்டா போய் திருவள்ளுவரோட ஒப்பிடு, தொல்காப்பியரோட ஒப்பிடு, ஔவையாரோட கூட ஒப்பிடுப்பா. இந்த ஒரு மதத்தினுடைய ஒரு கடவுளாக இருக்கக்கூடிய இயேசுநாதரோட போய் பெரியாரையும் அண்ணாவையும் கருணாநிதியும் ஒப்பிட்டு சமம்னு பேசுற இந்த இழிநிலையில தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் திமுக ஆதரிக்கிறீங்க இல்லையா? இந்த இழிநிலையில தான் ஆதரிக்கிறீங்க. ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னைக்கு இயேசுநாதரும் பெரியாரும் ஒண்ணுன்னு சொல்லிட்டியோ, என்னைக்கு இயேசுநாதரும் கருணாநிதி ஒண்ணுன்னு சொல்லிட்டியோ, ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசியலையும் ஆன்மீகத்தையும் குழப்பிட்டான். ஆன்மீகத்துக்குள்ள அரசியல் வரலாம், அரசியலுக்குள்ள ஆன்மீகம் போகலாமா? மத தலைவர்கள், நீ நான் கேட்கிறேன், இன்னைக்கு மத தலைவர்களா இருக்கீங்கல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய மத தலைவர்கள், நான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க என்ன வாழ்க்கை ரீதியா நீங்க என்ன துன்பப்பட்டிருக்கீங்க? நான் கன்னியாஸ்திரிகளை கேட்கிறேன், பேயர், பேராயர், ஆயர் பெருமக்கள், இஸ்லாமிய மத தலைவர்கள், நீங்கள் எந்த விதத்துல இந்த உலக இம்சைகளை அனுபவிச்சிருக்கீங்க? ஒரு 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 வண்டி வாங்குறது கடன், ஒரு வீடு கட்டுறது கடன், பிள்ளைய படிக்க வைக்கிறது கடன், இந்த கடனை எல்லாம் வாங்கிட்டு அந்த கடனை மாசம் மாசம் அடைக்கிறதுக்குள்ள அவன் படுற பாடு, அவன் படுற திண்டாட்டம், ஆத்தாப்பனை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துட்டு மருத்துவ செலவுக்கு காசு இல்லாம விழுமிதுங்கி போய் ரோட்ல நின்று அழுகிற அவலமெல்லாம் நீங்க பெற்றிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? இவருக்கு போடு இவருக்கு போடாதுன்னு கை காட்டுற தகுதி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஆன்மீகமா நெறிப்படுத்துங்க மக்களை, ஆன்மீகமா நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுங்க மக்களுக்கு. யாரு வேணான்னு சொல்லல. எங்க எந்த மத தலைவராது பள்ளிவாசலுக்குள்ள இல்ல கிறிஸ்துவ பலிபீடத்துல திருப்பலி நடக்கிறப்ப என்னைக்காவது நீங்க கா ஓட்டுக்கு காசு வாங்காத, அது மிகப்பெரிய கொடிய செயல். அதை இயேசுநாதர் வெறுக்கிறார், இந்த பக்கம் அல்லாஹ் வெறுக்கிறார். ஓட்டுக்கு காசு வாங்காத, எல்லாரும் வாக்களிக்க போ. உனக்கு தெரியாத அரசியலா? நீதான் எங்களை விட இந்த உலக அனுபவத்தில் இருக்க, உனக்கு தெரியும் அரசியல், அதை பொறுத்து நீ யாருக்கு வேணா வாக்கு செலுத்து, கண்டிப்பா வாக்கு செலுத்து, ஆனா அந்த ஓட்டுக்காக அந்த வாக்குக்காக காசு வாங்காத அப்படின்னு என்னைக்காவது மக்களை இந்த ஆன்மீக குருக்கள், என்னைக்காவது மத தலைவர்கள் நெறிப்படுத்திருக்கீங்களா அப்படின்னா இல்ல. அப்ப அரசியலைத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்னா குழப்பி கடைசியில ஆன்மீகத்தினுடைய மாண்பை கெடுக்கிறீங்க. இன்னைக்கு சொல்லுவாரா ஐயா உதயநிதி அல்லாவும் பெரியாரும் ஒண்ணுன்னு? அல்லாவும் அண்ணா ஒண்ணுன்னு சொல்லுவாரா? கருணாநிதியும் அல்லாஹ் ஒண்ணுன்னு சொல்லுவாரா? இன்னைக்கு பெரியாரு இயேசு ஒண்ணுங்கிற, இயேசு என்ன சொன்னாரு? கர்த்தர் ஒருவரே உன்னை, அந்த அவர் ஒருவரை தவிர வேற கர்த்தர் உனக்கு இல்லாது போவதாகனாரு. இல்லைன்னு சொன்னாரு. துன்பப்படுவோருக்கு ஆறுதல்னு சொன்னாரு. சிறைப்பட்டோருக்கு விடுதலைன்னு சொன்னாரு. அவரும் பெரியாரையும் ஒண்ணுன்னு சொல்லிட்டே கடைசியில அவரும் பெரியார் ஒண்ணா. அப்ப இங்க என்ன நடக்குது? அரசியலுக்குள்ள ஆன்மீகம் போனதுனால இன்னைக்கு ஆன்மீகமும் என்ன ஆயிடுச்சு? கலங்கடிக்கப்பட்டு விட்டது. எந்த மத தலைவருக்கும் கோவம் வரலைன்னா என்ன புரிய வருது? இப்பொழுது அரசியல் ஆன்மீகம் அப்படிலாம் இல்ல, எல்லாமே அரசியலாகி விட்டது. ஆன்மீகமும் அரசியலாகி விட்டது. யாரை நம் நயந்து போனா நமக்கு நல்லது, யார் கூட போய் நின்னுக்கிட்டா நமக்கு நல்லது. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா மதச்சார்பு உடைய ஒரு ஒரு அரசியலை பண்ணுதா? அப்ப நீ கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் என்ன செஞ்சிருக்கணும்? அது மதச்சார்போடு நிற்கிறது அப்படின்னா நீ யாரு கூட நின்றுக்க கூடாதுல. நீ எதுக்கு போய் திமுகவோட நிக்கிற? அப்ப திமுகவோடு நிக்கிற கிறிஸ்தவமும் இஸ்லாமும் என்ற மதமும் திமுகவோடு போய் சேரும் போது அது மதச்சார்பற்றதாயிருது. இந்த பக்கம் இந்துக்கள் இந்து மதமா போய் பிஜேபி பக்கம் நின்னா அது மதச்சார்புடையது ஆயிருது. திமுகவுக்கோ மற்றவர்களுக்கோ காங்கிரசுக்கோ நாங்கள் மதச்சார்பற்றவர்கள் அப்படின்னு சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும், அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. நன்றி, வணக்கம்.